இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி. இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பெயர்ச்சி பார்க்கும்போதே குருவும் இடமாற்றம் அடையுதுங்க. குரு உங்கள் ராசிக்கு வரார். புதன் என்ற கிரகம் அதிபதி. இந்த நேரத்தில் குரு ஏழாம் அதிபதி வந்திருக்கிறார். இப்போ புது நபர்கள் அறிமுகமாகும் காலகட்டம், தன்னம்பிக்கை பெறுகிற, தவற விட்ட வாய்ப்பை பிடிக்கின்ற காலகட்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு மனசு தான் இங்கே காரணமாக இருக்குது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி வக்கர நிவர்த்தி கூட்டு போடும் பொழுது லாபம் அவருக்கு போயிடும், இரட்டிப்பாக போயிடும். அப்போ நீங்கள் வேலை செஞ்சு சம்பளம் எடுக்கிற மாதிரி மட்டும்தான் இருக்கும். இதில் கவனமாக இருங்க. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி. இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பெயர்ச்சி பார்க்கும்போதே குருவும் இடமாற்றம் அடையுதுங்க. குரு உங்கள் ராசிக்கு வரார். குரு ஒரே ஒரு குருக்கள் வராங்கிற மாதிரி குருவும் வருது. ஏழாம் வீட்டிலேருந்து செவ்வாய் பார்வை. இந்த நேரத்தில் மிதுன ராசிக்கு நிறைய மாற்றங்கள், உலக உலக ரீதியாகவே நிறைய மாற்றங்கள், பொருளாதார ரீதியாக நகை சம்பந்தப்பட்டது, வண்டி வாகன சீர்திருத்தங்கள் இதெல்லாம் நடக்கும் உங்கள் ராசிக்கு. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து செவ்வாய் ஆறுக்குரியவன் ஏழில் வருகின்ற காலகட்டம், லாபாதிபதி ஏழுக்கு வருகின்ற காலகட்டம். அப்போ கூட்டு போடலாமா வேண்டாமா, பார்ட்னர்ஷிப்பில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும், வண்டி வாகனம் இதெல்லாம் தெளிவாக பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இத்தனை நாளாக இந்த மிதுன ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான் இப்போ உங்கள் ராசியை சஞ்சாரம் செய்கிறார். இதில் கஜகேசரி யோகம்னு எடுக்கலாம், சந்திரமங்கலம்னு எடுக்கலாம், ஆனால் இத்தனை யோகங்கள் எடுக்கலாம். முதல்ல ஒரு நல்ல விஷயம், நல்லதை ஃபஸ்ட்டு பேசிடுவோம். ஃபஸ்ட்டு நடக்கிற நல்ல விஷயம் என்னென்னா தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இது கொஞ்சம் கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். தன்னால் ஒரு விரக்தி மனப்பான்மை இதிலிருந்து. இந்த ராசி காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம், புதன் என்ற கிரகம் அதிபதி. இந்த நேரத்தில் குரு ஏழாம் அதிபதி வந்திருக்கிறார். இப்போ புது நபர்கள் அறிமுகமாகும் காலகட்டம், தன்னம்பிக்கை பெறுகிற காலகட்டமாக இருக்கிறது. சில காலமாக இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா எது நெகட்டிவ் வச்சுருந்தாலும் பழிச்சிருக்கும். அது சேரல, இது சேரல. ஏன்னா ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலிருந்து விடுபட வாய்ப்பு வந்திருக்குங்க. எது தொட்டாலும் தொட்ட இடத்துல நின்றுருக்குது. ஏதாவது முடிவுக்கு வருதா, ஒரு இடமாற்றம் டக்குன்னு நடந்திருக்கும். ஊருக்கு போயிட்டு வந்ததாக இருக்கும் ஒரு சிலர். ஒரு சிலர் வெளிநாட்டிலேருந்து இந்தியா வந்திருப்பாங்க, இந்தியாவிலேருந்து வெளிநாடு ஒருத்தர் இருக்குது. ஒரு சிலர் வீடு மாற்றிருப்பாங்க. இந்த வாடகை வீட்டில் இருக்கிறவங்களாம் நாங்கள் வீடு மாற்றிருக்கோம்னா, சரி சொந்த வீட்டில் இருக்கிறவங்க வீடு பராமரிப்பு, இதெல்லாம் சில காலகட்டமாக நடந்துகிட்ருக்குது. அப்போ இந்த காலகட்டம் இதுதான். இப்போ இவங்க ஒரு தொழில் ரீதியாக, ட்ரீட்மெண்ட் ரீதியாக, அது இல்லாத அந்த ஒரு பிஸ்னஸ் ரீதியாக பண்ணுறது என்ன ஆகும்னா சில காலம் தள்ளி போகிற மாதிரி இருக்குது. ஒரு மாதம் தள்ளி போகிற மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி. இதுதான் அடிப்படை சூட்சம். முதல்ல இந்த ராசிக்கு தன்னம்பிக்கையை விட வேண்டாம். உங்களுக்கு ஃபஸ்ட் நல்ல விஷயத்தை பேசுகிறோம். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிறார். மன மகிழ்ச்சி ஏற்படும் காலகட்டம், இறைவன் அருள் கிடைக்கின்ற காலகட்டமாக இருக்குது. ஒரு பாவ விமோச்சனம் கிடைக்கிற மாதிரி இத்தனை நாள் நடந்த மைனஸ்லேருந்து மீண்டு வர வாய்ப்புகள் வருதுங்க.
ஆனால் இந்த ராசி எதில் கவனமாக இருக்குன்னா, வண்டி, வாகனம், இடம், வீடு, சொத்து சம்மந்தப்பட்டது, இதில் கவனம். நீங்கள் தனித்து ஒரு விஷயத்தை முடிவெடுத்து உறுதி கொடுக்கக்கூடாத காலகட்டம். ஏன்னா உங்கள் புதன் என்ற கிரகம் பல பரிமாற்றங்கள், சார் அவர் செஞ்சோம் திருப்பி ரிட்டன் ஆச்சு, ஒரு குழப்பங்கள் நடந்துக்கிட்டு இருக்குமா இருக்கும். அப்போ கவனம். அப்போ தனித்து முடிவு கொடுக்க வேண்டாம். டாக்குமெண்டேஷனில் அவசரப்பட்டு சைன் பண்ணாதீங்க. நல்லா நாலஞ்சு டைம் விசாரிங்க. இது சூட்சமம். இப்போ பெண்களாக இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு லைஃப்பில் அடுத்தது லெவலுக்கு போகணும், வருமானத்தை ஈட்டணுங்கிற காலகட்டம் வந்திருக்கு. அப்போ வேலை வாய்ப்புக்கு நல்லாயிருக்கு. இன்டர்வியூ சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கு. யாரோ ஒருத்தங்க வேலைக்கு ட்ரை பண்ணி இல்லை சார் பதில் சொல்லலை, திருப்பி ட்ரை பண்ணலாமா, இன்னொரு டைம் அப்ரோச் பண்ணால் கிடைக்கக்கூடிய கால சூழ்நிலை இருக்குது. அப்போ தவற விட்ட வாய்ப்பை பிடிக்கின்ற காலகட்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு மனசு தான் இங்கே காரணமாக இருக்குது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். குரு உங்கள் ராசிக்கு வந்து வக்ரத்தோடு இருக்கார் ஏழாம் இடத்தில். அப்போ என்னென்னா உங்கள் ராசிக்கு எல்லா முக்கியமான கிரகமும் உங்கள் ராசிக்கு ஒரு வலு சேர்க்கின்றன. தொழில் எப்படி இருக்குது பார்ப்போம். ஃபஸ்ட்டு சார் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் லாபங்கள் குறைத்து நம்பர் ஆஃப் பீப்புளை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கணும். இப்போ ஒருத்தட்ட சம்பாதிக்கிற பதிலாக நாலஞ்சு பேர் சம்பாதிக்கிற மாதிரி. காம்படிஷனில் வின் பண்ணுன்னா ரேட்டை குறைச்சி தரத்தில் தர தரத்தை உயர்த்தி ரெண்டில் ஏதோ ஒன்று பண்ணி பாருங்கள். விளம்பரத்தின் மூலம்தான் மிக வளர்ச்சி வரும். ஆல்ரெடி உங்களுக்கு வேலையாட்களும் பப்ளிசிட்டி இதை கரெக்டாக பயன்படுத்தினா இந்த ராசி ஜெயிச்சிடும். ராசிக்கு இப்போ என்னென்னா மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருந்து கேதுவோட பார்வை வேறு இந்த ராசிக்கு இருக்கிறனால ஏதோ ஒரு மன நெருக்கடி, ஒரு பதினஞ்சு நாள் பாசிட்டிவாக இருக்கும், டக்குன்னு பதினஞ்சு நாள் டல்லாயிருது. இதை சரி பண்ணுங்க. இந்த ராசி இந்த ராசிக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, சித்தி விநாயகர் இல்லை சக்தி விநாயகர், காரிய சித்தி விநாயகராக இருக்கலாம், இல்லை சக்தி கணபதியாக இருக்கலாம். இந்த மாதிரி விநாயகரை வழிபடும் போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு சக்ஸஸ். சார் இடம், வீடு, வண்டி, வாகனம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த காலகட்டத்தில் இது முயற்சிகள் வேண்டாம். ஆல்ரெடி பண்ணதை மட்டும் ப்ராசஸ் சரி பண்ணுங்கள். ரைட் சார், இந்த ஜாப் விஷயத்தில் எப்படி போவோம்? ஜாபில் தாங்க இம்ப்ரூவ்மெண்ட்டு. நான் நிறைய பேர்த்துக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புண்டு. நிரந்தர வேலை கிடைக்குமா அப்படின்னு ட்ரை பண்ணவங்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்புண்டு. கடனில் இருந்து மீண்டு வர ஒரு வழி பிறக்கும். நான் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது சொல்லுவேன், இந்த இந்த பரிகாரங்கள் பண்ணால் கடனில் மீண்டு வந்துடலாம், வருமானத்தை அதிகரிக்கலாம். ஒரு ஜாதகம் பார்க்கும்போது உள்ளூரில் இருக்கலாமா வேண்டாமா, பிறந்த ஊரா வெளியூரா, ரெண்டு. அடுத்தது பிஸ்னஸாக இல்லை ஜாபா? இப்போ பிஸ்னஸ்னால் என்ன மாதிரி பிஸ்னஸ், ஜாப்னா எங்கே, உள்ளூரா வெளிநாடா வெளியூரா, இது தெளிவாக தெரிஞ்சிட்டோனாலே பாதி ப்ராப்ளம் சால்வுங்க. சரி, நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா திருமணம் என்ற ஒரு விஷயம் இருக்கா இல்லை, எட்டாக்கனியாக இருக்கின்ற காலகட்டமாக இருக்குது. திருமண வரன் ஆல்ரெடி பார்த்த ஏதோ ஒரு வரனே திருப்பி வர மாதிரி இருக்குது. திருமண வரம்லாம் இப்போ குயிக்காக டக்கு டக்குன்னு நடக்கிற மாதிரி தாங்க இருக்குது. நீங்கள் அந்த பழசு ஜாதகம் நீங்கள் பார்த்து வேணான்னு சொன்னால் திருப்பி இன்னொரு டைம் அப்ரோச் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நடக்கும் கால சூழ்நிலை வந்திருக்கிறது. இன்னும் ஹெல்த்தை பற்றி பார்ப்போம், பெண்கள் சம்மந்தப்பட்ட அவங்களோட உடல்நிலைகள் பார்ப்போம், வயதானவங்களை பற்றி பேசுவோம், மாணவர்கள் பற்றி இதெல்லாம் பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட், நான் பார்த்தீங்கன்னா ஒரு புக் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for டுடேன்னு. இந்த புக் ஃபண்டமெண்டல் புக் இங்கிலீஷில் பப்ளிஷ் பண்ணியிருக்கு. அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது. வேணுங்கிற வாங்கி பாருங்கள். எளிமையாக ஜோதிடம் சொல்கிறதுக்காகும். சரி சார், ஹெல்த் விஷயந்தான். ஹெல்த் சம்மந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா இருக்கின்ற பிரச்சனையை குறைக்கின்ற காலகட்டம். ஆல்ரெடி கடனை குறைக்கவும், ஹெல்த் பிரச்சனை ஏதோ ஒன்று மாறி மாறி மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும், டிஃபன் பாக்ஸில் போட்டு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தவங்களாம் மாறுகின்ற காலகட்டங்கள். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ரத்தம் சம்மந்தப்பட்ட ப்ரெஷர் வேறுபாடுகள் இருந்தது. ஒரு சில வயதானவங்களுக்கு வந்து இந்த மூட்டு பிரச்சனை, நீ லைட்டாக தேய்மானம் இருக்கிறாங்க, ஊசி போட்டால் சரிங்கிறாங்க, தைலம் போட்டால் சரிங்கிறாங்க, இல்லை சர்ஜரிங்கிறாங்க. இந்த ஒரு குழப்பம் வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு ஒரு முடிவு கட்டுற காலகட்டமாக பார்க்கணும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல ஆறுக்குரியவர் மற்றும் பதினொன்றுக்குரியவர் ஏழு இருக்கும்போது கூட்டு சம்மந்தப்பட்ட போட்டால் கூட்டாளிக்கு லாபம். அப்போ இப்போ ஒரு ஆண் இருக்காருன்னா அவர் மனைவி பேரில் போட்டு இதை வேணால் பண்ணலாம், இப்போ பெண்ணை கணவர் பேரில் போடலாம். ஆனால் வேறு ஒரு புது நபர்களிடம் கூட்டு போடும் பொழுது லாபம் அவருக்கு போயிடும், இரட்டிப்பாக போயிடும். அப்போ நீங்கள் வேலை செஞ்சு சம்பளம் எடுக்கிற மாதிரி மட்டும்தான் இருக்கும். இதில் கவனமாக இருங்க. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் உண்டு. ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது, எப்போ காம்ப்ரமைஸ் ஆகும்? ஸோ பேசலாமா? நிச்சயமாக பேசலாம். அப்போ இருக்கின்ற ப்ராப்ளத்தை காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்கின்றன. உடம்புல வெப்பம் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் பார்க்கணும். ஹெல்த்து வெப்பம் சம்மந்தப்பட்டதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. இதுதான் இந்த காலகட்டத்தின் அடிப்படை சாராம்சமாக இருக்கிறது. இந்த ராசிக்கு ரெண்டாம் அதிபதி ரெண்டு ராசியிலே இருக்கார். அப்போ இயற்கையாக பேச்சு, விகட யோகங்கள் உண்டு. அந்த ராசிக்கு மியூசிக் கேளுங்க. ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு மியூசிக்கு, புத்தகங்கள் படிக்கிறது, புத்த வீட்டிலே ஒரு லைப்ரரி மாதிரி வச்சுக்கிறது, சின்ன சின்ன தூரங்கள் பயணங்கள் பண்ணுறது, மனசு விட்டு பேசுகிறது. இந்த ராசிக்காரங்க பேசினாலே ஜெயிச்சிருவாங்க. இந்த ராசி ஸ்ட்ரெஸ்ஸு குறைய மனசு விட்டு பேசினாலே போதும். இவங்க எப்போ இதாங்கன்னா பேச ஆள் இல்லை, மொபைல் சம்மந்தப்பட்டது இல்லை, பாட்டு சம்மந்தப்பட்டது, மியூசிக் சம்மந்தப்பட்டது. அந்த காலத்தில் சொன்னேன், ஒரு மேடம் வரும்போது சொன்னேன், ஏம்மா நீங்கள் அந்த காலத்தில் பாட்டு புக்கெலாம் வச்சு படிச்சிங்களான்னு கேட்டேன். ஆ, பாட்டு புக் நான் எழுதி வைப்பேன், நோட்டில் எழுதுனேன் அப்படின்னாங்க. அவங்க அரௌண்டு சிக்ஸ்டி இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் ஒரு நோட்டு போட்டு ஃபுல் லைன் எழுதுவோம் அப்படின்னாங்க. இப்போ இந்த காலத்தில் பாட்டு புக்குன்னா நிறைய பேர்த்துக்கு புரியாது. இப்போ இந்த மாதிரி தான் உங்களுக்கு தான் இது. சரி, இப்போ உங்களுக்கு வழிபாடு விநாயகர் சொல்லியிருக்கேன், இன்னொரு வழிபாடு சொல்கிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இது சேஃபாகவும், அதாவது சிவன் சம்மந்தப்பட்ட கோயிலில் ஒரு வெள்ளிக்கிழமை அன்று சிவன் கோயிலுக்கு சென்று சிவன் மற்றும் அம்பாள் இரண்டு பேரும் சிவனும் சக்தியும் சேர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத அளவு எதிரிகள் தான் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு மாறிடுவாங்க. எதிரிகள், துரோகங்கள், திஷ்டிகள் விலகும். தொந்தரவு கொடுத்த சூழ்நிலைகளை மாறும். நிச்சயமாக ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.